வணக்கம். இன்னைக்கு நம்ம Aswaz History சேனல்ல சிந்து நதி நீர் ஒப்பந்தம். இன்னைக்கு இந்திய அரசு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தம் செய்துள்ளது. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இது நமக்கு TNPSCல Current Affairs கேட்கலாம். அதனால அந்த டேட்டு இது முக்கியமான நிகழ்வுல எழுதி வச்சு பயன்படுத்துங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய GK Current Affairs மற்றதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது என்னன்னா, இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் விளக்கம் பாருங்க. சிந்து நதிநீரை இந்தியாவும் பாகிஸ்தானும் பகிர்ந்து கொள்வதற்காக செப்டம்பர் 19, 1960ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம் இது. அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேருவும் பாகிஸ்தான் அதிபர் அயூப் கானும் கராச்சியில் வைத்து கையெழுத்திட்டார்கள். உலக வங்கி மூன்றாவது சாட்சியாக கையெழுத்திட்டது. இதன்படி சிந்து ஆறும் அதன் துணை ஆறுகளும் இரு கூறுகளாக பிரிக்கப்பட்டன. சிந்து, ஜீலம், சீனாப் ஆகிய மூன்றும் மேற்கு பகுதி ஆறுகள் எனவும், பியாஸ், சட்லஜ், ராவி ஆகிய மூன்றும் கிழக்கு பகுதி ஆறுகள் எனவும் பிரிக்கப்பட்டன. இதன்படி கிழக்கு பகுதி ஆறுகளின் நீரை முழுக்க பயன்படுத்த இந்தியாவுக்கும் மேற்கு பகுதி ஆறுகளின் நீரை பயன்படுத்த பாகிஸ்தானுக்கும் உரிமை வழங்கப்பட்டது. இவ்விரு நாடுகளும் ஒப்பந்தம் தொடர்பான தரவுகளை பரிமாறிக்கொள்ளவும் ஒத்துழைக்கவும் நிரந்தரமான ஒரு ஆணையத்தையும் ஏற்படுத்தின. அந்த ஆணையம் தான் சிந்து நதி நீர். இதற்காக ஒரு ஆணையரும் நியமிக்கப்பட்டார். சிந்து நதி பாருங்க, சிந்து நதியோட கிளையாறுகள் ஜீலம், சீனாப், ராவி, சட்லஜ், பியாஸ் இதெல்லாம் இருக்கு. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது என்ன அப்படின்னா, இந்த சூழ்நிலையில் கடந்த ஏப்ரல் 22ஆம் நாள் 2025 அன்று பாகிஸ்தானின் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் பகல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் இருந்த 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனை கண்டித்து இந்திய அரசு பாகிஸ்தானுடன் செய்து கொண்ட சிந்து நதி ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததுடன் சிந்து ஆற்றின் நீர் பாகிஸ்தானுக்கு செல்ல முடியாது தடுத்துள்ளது. இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.